அன்பர்களுக்கு வணக்கம். ஏகலைவனுக்கும் துரோணாச்சாரியாருக்கும் என்ன உறவு என்பதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். இதுவரை மகாபாரதத்தில் போட்டுள்ள அத்தனை பதிவுகளும் மகாபாரத பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணிங்கன்னா கிடச்சிரும். மனிதர்களாக பிறந்தவர்கள் வணங்க வேண்டிய நமது முன்னோர்கள் மாதா, பிதா, குரு, தெய்வம் என வரிசைப்படி வைத்துள்ளனர். அந்த வகையில் தாய் தந்தைக்கு பிறகு தெய்வத்திற்கு முன்னர் வணங்க வேண்டியவர் குருதான். கடவுளை விட பெரிய தகுதி ஆசிரியருக்கு இருப்பதை இந்த நிலையிலிருந்து நம்மால் உணர முடியும். குரு பக்தி என்பது மிக முக்கிய பக்தியாக கருதப்படுகிறது. குருவின் மீது கொண்ட அதிக அளவு பக்தியால் தனது வில்வித்தைக்கே முக்கியமான தனது கட்டை விரலையும் குரு தட்சணையாக கொடுத்த ஒரு மாமனிதன் நமது புராணத்தில் உண்டு. அவன்தான் ஏகலைவன். நேரடி ஆசிரியராக இல்லாமல் இருந்தாலும் குரு துரோணாச்சாரியார் அவர்கள் மேல் கொண்ட அளவு கடந்த பக்தியால் அவர் கேட்ட குரு தட்சணையாக தனது வல கட்டை விரலை கொடுத்தான் ஏகலைவன். ஏகலைவன் காட்டில் வசித்து வந்த ஒரு வேடனின் மகன். காட்டில் ஓநாய்கள் மான்களை வேட்டையாடுவதை பார்த்து மனம் தாங்காமல் ஓநாய்களை வீழ்த்த வில்வித்தை கற்றுக்கொள்ள எண்ணினான் ஏகலைவன். குரு துரோணாச்சாரியார் வில்வித்தையில் சிறந்து விளங்கிய ஆசிரியர் என்பதால் ஏகலைவன் அவரிடம் பாடம் கற்றுக்கொள்ள விரும்பினான். இவர் பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் ஆசிரியராக இருந்து அவர்களுக்கு வில்வித்தையை பயிற்றுவித்து வந்தார். ஆகவே அந்த சிறந்த ஆசிரியரிடம் வில்வித்தை கற்றுக்கொள்ள எண்ணினான் ஏகலைவன். வில்லுக்கு விஜயன் என்று சொல்லப்படும் அர்ஜுனன் துரோணாச்சாரியாரின் சீடன். ஒரு நாள் துரோணாச்சாரியாரிடம் சென்ற ஏகலைவன் தன்னை அவரிடம் சீடனாக ஏற்றுக்கொள்ளும் படியாகவும் வில்வித்தையை கற்றுத்தருமாறும் வேண்டினான். குரு துரோணாச்சாரியாரோ தான் அரச குடும்பத்தின் குரு என்பதால் ஏகலைவன் போன்ற பாமரனுக்கு குருவாக இருக்க முடியாது என்று கூறி ஏகலைவன் விருப்பத்தை நிராகரித்து விட்டார். அரச குடும்ப குரு மற்றவர்களுக்கு எந்த ஒரு கலையையும் கற்பிக்க கூடாது என்பது அந்நாளைய விதி. ராஜவம்சத்தை சேர்ந்த இளவரசனை தவிர வேறு யாரும் தற்காப்பு கலைகளில் சிறந்து விளங்கக்கூடாது என்பதெல்லாம் அந்த விதியின் நோக்கம். அரசர் மட்டுமே தனது குடிமக்களுக்கு பாதுகாவலனாக இருக்க வேண்டும் என்பதை உறுதி செய்வதற்காக நடைமுறையில் உள்ள விதி அதெல்லாம். ஏகலைவனோ ஒரு வேடனின் மகன், அதுவும் ஏழை. இவனை தனது சீடனாக ஏற்றுக்கொள்ள துரோணர் மறுப்பு தெரிவித்து விட்டார். குரு துரோணாச்சாரியார் தன்னை சீடனாக ஏற்க மறுத்த காரணத்தினால் மிகுந்த மனவேதனையுடன் திரும்பினான் ஏகலைவன். ஏற்கனவே தனது மனதில் துரோணரை குருவாக வணங்கி வந்தான் ஏகலைவன். அதனால் தனது குருவாகிய துரோணரின் வடிவத்தை ஒரு சிலையாக செய்து காட்டில் ஒரு இடத்தில் வைத்து அந்த சிலைக்கு முன்னால் தானாகவே தினமும் வில்வித்தையை பயிற்சி செய்து வந்தான். முயற்சி திருவினையாக்கும்.
முயற்சி வெற்றியை தரும் என்ற வாக்கிற்கேற்ப தினமும் அவன் பயிற்சி செய்து வந்ததால் நாளுக்கு நாள் அவனுடைய திறமை வளர்ந்து கொண்டே இருந்தது. ஒரு நாள் வில் வித்தையில் சிறந்த வீரனான அர்ஜுனனை விட ஏகலைவன் திறமை அதிகரித்து விட்டது. ஏகலைவன் புகழையும் அவன் வில்வித்தையில் சிறந்து விளங்கியதையும் பற்றி அறிந்தான் அர்ஜுனன். அவனையும் அவன் திறமையையும் பார்க்க விரும்பினான். ஒரு நாள் ஏகலைவனை காணச் சென்ற அர்ஜுனன் தன்னை விட சிறப்பாக வில்வித்தை புரியும் ஏகலைவனை கண்டு ஆச்சரியப்பட்டான். ஏகலைவனிடம் அவனுடைய குரு யார் என்று கேட்டான் அர்ஜுனன். அதற்கு ஏகலைவன் குரு துரோணாச்சாரியார் என்று பதிலுரைத்தான். பதிலை கேட்டு கடும் கோபம் கொண்ட அர்ஜுனன் குருவிடம் சென்று அவர் தன்னை ஏமாற்றி விட்டதாக கூறி குற்றம் கூறினான். ஏகலைவன் பற்றி முழுவதுமாக கூறினான். இதனை கேட்ட துரோணர் குழப்பமுற்ற நிலையில் ஏகலைவனை காண வேண்டும் என எண்ணினார். இதற்கு முன்னால் ஏகலைவன் பற்றி ஒன்றுமே அறியாத துரோணர் ஏகலைவனை காண புறப்பட்டார். ஏகலைவன் இல்லத்திற்கு துரோணரும் அர்ஜுனரும் வந்தனர். அவர்களை வரவேற்றான் ஏகலைவன். தான் பயிற்சி பெறும் இடத்திற்கு அவர்களை அழைத்துச் சென்றான். அங்கு துரோணரின் சிலையை காட்டினான். இதனை பார்த்த துரோணர் தன் சிலை முன் பயிற்சி பெற்ற காரணத்தினால் ஏகலைவனிடம் குரு தட்சணை கேட்டார். அதுவும் குரு தட்சணையாக பணம் பொருள் எதுவும் கேட்காமல் ஏகலைவனின் வலக்கட்டை விரலை கேட்டார் துரோணாச்சாரியார். வலக்கட்டை விரல் இல்லாமல் வில்வித்தை புரிவது சாத்தியமல்ல என்பதை ஏகலைவன் நன்கு அறிவான். ஆனாலும் அதனை வெளிக்காட்டிக் கொள்ளாமல் குருவிற்காக அவர் கேட்ட தட்சணையாக தனது கட்டை விரலை வெட்டி அவரிடம் கொடுத்தான். இப்படி செய்வதன் மூலம் சீடனுக்கான ஒரு சரியான உதாரணத்தை அவன் ஏற்படுத்தினான். இந்த இடத்தில் குரு துரோணாச்சாரியார் முற்றிலும் சுயநலமாக கொடூரமான ஒரு குருவாக தோன்றினாலும் இந்த சம்பவத்திற்கு மற்றொரு கருத்தும் உண்டு. குரு துரோணாச்சாரியார் தன்மேல் பழியை ஏற்படுத்தி கொண்டு தனது சீடனின் தகுதியை உயர்த்தியதாகவும் கூறலாம். ஏகலைவனின் தூய குரு பக்தி பாராட்டுக்குரிய ஒரு விஷயம். குரு துரோணாச்சாரியார் ஏகலைவனிடம் கட்டை விரலை கேட்டதால் நாட்டின் விதியை பின்பற்றியதோடு மட்டுமல்லாமல் ஏகலைவனுக்கு இரவா புகழையும் பெற்று தந்திருக்கிறார். இந்த சம்பவம் நடைபெறாமல் இருந்தால் சிறந்த வில்வித்தை வீரன் என்ற புகழ் மட்டுமே ஏகலைவனுக்கு சொந்தமாக இருக்கும். ஆனால் ஏகலைவனோ குரு பக்திக்கு உதாரணமாக விளங்கக்கூடிய அழியா புகழை பெற்றிருந்தான். குரு சிஷ்யர் பற்றிய உறவை கூறும்பொழுது இன்றைக்கும் நாம் ஏகலைவனை தான் கூறுவோம். அப்பேற்பட்ட அழியா புகழை பெற்றவன் ஏகலைவன். இங்கு எதுவுமே காரண காரணியம் இல்லாமல் நடப்பதில்லை. எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது, எது நடக்கிறதோ அது நன்றாகவே நடக்கிறது, எது நடக்குமோ அதுவும் நன்றாகவே நடக்கும். இதான் கீதாச்சாரம். அர்ஜுனனும் கிருஷ்ணரும் உரையாடும் உரையாடலே கீதாச்சாரம். தர்மத்தின் வாழ்வுதனை சூதுகவ்வும், மறுபடி தர்மமே வெல்லும். அதான் மகாபாரதம். பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம், அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம், பெரியோர்களை மதிப்போம், நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம்.
பொண்ணோ பொருளோ கொடுத்து உதவுவது மட்டும் உதவி இல்லைங்க. பாதிக்கப்பட்டவங்ககிட்ட அன்பாக ஆறுதலாக நாலு வார்த்தை பேசுறது கூட ஒரு உதவி தான். அதை நம்ம நிச்சயம் செய்யணும். நம்பிக்கையோடு செயல்படுவோம். எல்லாம் நன்மைக்கே. நன்றி, வணக்கம்.